இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு தாங்க பண்ண போகிறோம். பீர்க்கங்காய் கூட்டுக்கு கடலப்பருப்பை நல்லா வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கூட்டு வைக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிடுதுங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கொண்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் வதக்கி விடலாம். வெறும் பூண்டு மட்டும் கொஞ்சம் தட்டி வச்சுக்கிறேங்க. பூண்டு மட்டும் பூண்டு மட்டுமே இடித்து இதில் போட்டுக்கணும். இஞ்சி போடக்கூடாது. தேவைக்கு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா ரெண்டு தக்காளி போல் போட்டுக்கலாம். கூட்டுக்கு வந்து புளிப்பே வந்து தக்காளி தான். அதனால் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி நல்லா பெருசு பெருசாக தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா வதங்கணும் தக்காளி. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டுங்க. இந்த பீர்க்கங்காயை இந்த மாதிரி தோல் சீவி வச்சுங்க. இது ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த ஷார்ப்பாக இருக்கிறத மட்டும் எடுத்தால் போதும். மொத்த தோலையும் வந்து நம்ம சீவ தேவையில்ல. சீ அதே மாதிரியே பீர்க்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சிக்கினாக்கா நமக்கு வந்து கூட்டுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதை காமிக்கிறதுக்கு தான் இதை வச்சுருக்கிறேன். இது ஃபுல்லாத்தையும் தோலை எடுக்காதீங்க. ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறத மட்டுமே எடுத்தால் போதும். பீர்க்கங்காய் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ பீர்க்கங்காயை கொட்டிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை கொட்டிக்கலாம். பீர்க்கங்காய் கொட்டி நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நிறைய தண்ணி இருக்கும். தண்ணி கொஞ்சம் நல்லா சுண்டுற அளவுக்கு ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதங்கட்டும். நல்லா துவண்டு வரணும். அப்போ தான் கூட்டு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பீர்க்கங்காய் இல்லைன்னா கோல்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து பீர்க்கங்காய் வந்து நல்லா வதங்கி போச்சுங்க. இப்போ வந்து இந்த வேக வச்ச கடலப்பருப்பை நல்லா மசிச்சு வச்சுக்கணும். நல்லா மசிச்சு இந்த கரண்டிலேயே கூட மசிச்சுக்கலாம். ஏன்னு கேட்டால் நான் நாலு விசில் வச்சு வச்சது. அதனால் ஒன்றும் பாதியமாக மசிச்சா போதும். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். இது சாம்பார் மிளகாத்தூள் தாங்க, நான் வீட்டில் அரைச்சது. இந்த மிளகாத்தூளே போதும் இதுக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் நிறைய வேணால் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான் அது. சும்மா ஒரு கலர் கலரிக்கணும். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக ஒரு வதக்கு வதக்குனா டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அவ்வளோதான். சும்மா ஒரு ரெண்டு சும்மா அப்படியே மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் அப்படியே வதக்குனா போதும். இப்போ எடுத்து இந்த மசிச்சு வச்ச கடலப்பருப்பை கொட்டிக்கணும். கொட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இந்த கடலப்பருப்பு வேக வச்சு தண்ணியே இருக்குது, அதை எடுத்து அப்படியே ஊற்றிட்டு திட்டமாக ஊற்றினா போதும். இதை அப்படியே கொதிக்கட்டும். மூடி போட்டுருவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இது நல்லா சுண்டி வந்துடுதுங்க. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடணும். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம். கூட்டுக்கு இந்த பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் இது மூணுத்தையும் அரைச்சி ஊற்றிடணும். இங்கே பாருங்கள், நல்லா சுண்டிடுது. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச விழுது எடுத்து கொட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது இதில் ஊற்றியாச்சு. அந்த கொத்தமல்லி வந்து லாஸ்ட்டில் போட்டுடணும். அவ்வளோதாங்க, சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. செம்ம டேஸ்டான பீர்க்கங்காய் குழம்புங்க. வாங்க சாப்பிட்லாம். இதுக்கு உருளைக்கிழங்கு வந்து நான் பொரியல் வச்சுருக்கிறேங்க. சாப்பிடுவாங்க.